தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி வழக்கறிஞர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு மற்றும் செங்கல்பட்டு வழக்கறிஞர்கள் சங்கம் இணைந்து வழக்கறிஞர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். செங்கல்பட்டு நீதிமன்ற வளாகத்தில் மத்திய அரசு அமல்படுத்தியுள்ள குற்றவியல் நடைமுறை சட்டம், இந்திய தண்டனை சட்டம் மற்றும் சாட்சிய சட்டத்தின் பெயர்களை முழுவதுமாக இந்தி மற்றும் சமஸ்கிருத மொழிகளில் கொண்டு வந்துள்ள சட்டங்களை அமல்படுத்துவதை கண்டித்து நீதிமன்ற வளாகத்தில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. உடனடியாக சட்ட திருத்த நடத்த கோரியும் அதனை திரும்பப் பெற வலியுறுத்தியும் தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் வழக்கறிஞர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு தலைவர் மாரப்பன், வழக்கறிஞர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு தலைவர் மாரப்பன், வழக்கறிஞர்கள் கவுன்சில் குழு உறுப்பினர் மற்றும் கௌரவ செயலாளர் ஐயாவு தலைமையிலும் வடக்கு மண்டல செயலாளர் பழனிசாமி அவர்கள் முன்னிலையிலும் செங்கல்பட்டு மாவட்ட நீதிமன்ற வளாகத்தில் நடைபெற்றது. வடக்கு மண்டலம் செங்கல்பட்டு மாவட்ட வழக்கறிஞர்களின் சங்கங்கள் இணைந்து ஆர்ப்பாட்டத்தை நடத்தினர். இன்று நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் செங்கல்பட்டு வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் ஆனந்தீஸ்வரர், செயலாளர் குமரேசன், துணை செயலாளர் சொக்கலிங்கம் மற்றும் வழக்கறிஞர்கள் சங்க நிர்வாகிகள் இளங்கோவன், மதியழகன், ஜோஸ்வின், விஜி சித்ரா, செல்வகுமார் கலந்து கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். 200க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டனர்.